செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு welcome பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்ப்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பள்ளிகள் திறக்கதா சொல்லியிருக்காங்கப்பா. பல்வேறு சமூக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா பரவலாக வந்துட்டு இருக்கு. ஸோ, பள்ளிகள் விடுமுறை பார்த்தீங்கன்னா நீடிக்கப்படுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ சமூக ஊடகங்களில் பரவிட்டு இருக்குப்பா. அந்த நியூஸில் என்ன அப்படின்னு பார்த்துடலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தள்ளி வைக்கப்படுமா என்ற ஒரு ஹாப்பி நியூஸ் தான் உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கோம். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பள்ளிகள் திறப்பு தள்ளி வைக்கிறதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஸோ பேருந்து வசதி இல்லாதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் ரொம்ப ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்கும். ஸோ ஸ்கூல்ஸ்லாம் போயிட்டு எல்லா லீவில் என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கு வேணால் லேட் ஆகும் இல்லையா? அதனால் அதனால் ஒரு ரீசனால பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பை தள்ளி வச்சுட்டு வழக்கம் போல் உங்களுக்கு திங்கக்கிழமை வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருந்துட்டு இருக்கு. மற்றும் பார்த்தீங்கன்னா அரையாண்டு தேர்வு இன்னும் பல ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா நடக்கல. உங்களுக்குலாம் தெரியும் நினைக்கிற பல மாவட்டங்களில் ஒரு சில மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் நடக்கவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் அந்த நாலு நாளில் வச்சு முடிச்சுட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி சனி இந்த மூணு நாளில் வச்சு முடிச்சுட்டு திங்கக்கிழமைலேருந்து வேணால் வழக்கம் போல் எல்லா ஸ்கூல்ஸுக்கும் வேணால் ஸ்கூல்ஸ் வச்சிடலாம் அப்படின்னு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு செயல் போயிட்டு இருக்குப்பா, ஓகேவா? ஸோ மொத்தம் மூணு சாத்தியக்கூறுகள். ஒன்று பார்த்தீங்கன்னா பேருந்து வசதி, அந்த நாள் கடைசி நாளில் வருவாங்க தெரியுமா, எல்லாம் ஒட்டுக்கா நியூ இயர்னே கிளம்பி வருவாங்க. ஸோ கூட்ட நெரிசலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அசம்பாவிதம் நடக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அந்த அரையாண்டு தேர்வு, ஓகேவா? மூணாவதாக பார்த்தீங்கன்னா மழை, ஓகேவா? ஸோ திருவண்ணாம திருவண்ணாமலை மாவட்டம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்திலாம் நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இதில் மொத்தம் மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓகேவா? இந்த மூணு ஆப்ஷன்ஸ் இல்லாமல் வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா மழையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கொடூரமான மழை பெய்யும், மழையெல்லாம் பெய்யும்னு சொல்லி கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் மழை பெய்யாது. அதே மாதிரி வெயிலும் அடிக்கும் பார்த்தீங்கன்னா வெயிலும் அடிக்காது. இந்த மூணு ஆப்ஷன் தான் இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆப்ஷன்ஸ் கிடையாது. வழக்கம் போல் நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்படும் ஜனவரி இரண்டாம் தேதி, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் டு நைன்த்துக்கு மேக்ஸிமம் இந்த லீவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும், ஓகேவா? என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா ஒன் டு நைன்த்துக்கு மேக்ஸிமம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. டென்த் ஒன் டுவெல்த்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. டென்த் ஒன் டுவெல்த்துக்கு வழக்கம் போல் ஜனவரி இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கும், ஓகேவா? ஸோ ஜனவரி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எக்ஸாம் இருக்குது, ஓகேவா? அதை கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன்ஸ்லாம் போகும். டைம் டேபிள் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ ஒன் டு நைன்த்துக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃப் எக்ஸாம் அரையாண்டு தேர்வு பார்த்தீங்கன்னா எப்போ நடத்த போகிறாங்க? ஸோ அரையாண்டு தேர்வு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் தேதி நீங்கள் ஸ்கூலுக்கு போய் உடனே அந்த அந்த நாளே நடத்த போகிறாங்களா, இல்லை திங்கக்கிழமைலேருந்து நடத்த போகிறாங்களா என்ன சொல்லி இப்போ இன்னும் அஃபிஷியல் நியூஸ் நமக்கு என்ன கிடைக்கல. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அன்அஃபிஷியல் நியூஸ் தான் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. பள்ளிகள் பண்ணால் திறக்கிறது பார்த்தீங்கன்னா தாமதமாகலாம். ஸோ திடீர் மாற்றம், பள்ளிகள் பண்ணால் திறப்பு பண்ணால் தள்ளி வைக்கலாம், ஒத்தி வைக்கலாம் சொல்லி பல இது பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் பரவிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். பார்த்துட்டு வந்தால் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் பள்ளிகள் திறப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டால் கண்டிப்பாக நம்முடைய சேனல் வந்து உங்களுக்கு அஃபீஷியலாக நியூஸ் வரும். அது நம்ம சேனல் வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். நம்முடைய சேனல் வந்து உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் கிடச்சிட்டே இருக்கும், ஓகேவா? ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நியூவாக இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் அப்டேட் எல்லாம் அப்படியே ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. என்னோட இன்ஸ்டாகிராம் பேர் பார்த்தீங்கன்னா கௌதம் அண்டர் ஸ்கோர் மீடியா, ஓகேவா? சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா போய் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தட்சித்பா எல்லா அப்டேட்ஸும் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ லீவ் விடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் பார்த்தாச்சு. மற்றும் டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு முதல் திருப்புதல் தேர்வு, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எக்ஸாம் எல்லா அப்டேட்ஸும் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். மற்றும் ஸ்கூல் அப்டேட்ஸும் பார்த்தாச்சு. அடுத்து வரக்கூடிய ஆனுவல் எக்ஸாம் வரப்போகுது. ஒன் டு நைன்த்துக்கு ஆனுவல் எக்ஸாமும் டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் வரப்போகுதுப்பா. Wish the very all the best. நல்லபடியாக ப்ரிப்பேர் ஆகுங்க, படிங்க. நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணப்படும். ஒன் டு நைன்த்துக்கும் ஃபிஃப்த் சிக்ஸ் டு நைன்த்துக்கு அப்லோட் பண்ணப்படும். அண்ட் டென்த் ஒன் டுவெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக அப்லோட் பண்ணப்படும். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அண்ட் வீடியோ எண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர்ப்பா. ஸோ பார்த்து சேஃபாக இருங்க, ஓகேவா? ஓகே செல்லக்குட்டி. ஸோ லீவ் அப்டேட்ஸ் வந்தால் அந்த வீடியோ சந்திக்கலாம். Bye students, bye bye.